இந்த குளிர்காலம் வந்தாலும் சளி பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் பார்த்தீங்கன்னா, யோகம் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சீசன்கள் மாறும்போது தங்களுடைய மனது புத்தியும் பேதளித்துரும். ஏன்னா நிறைய பேருக்கு வெயில் காலம் வந்தாலும் சளி பிடிக்கும், மழைக்காலம் வந்தாலும் சளி பிடிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குளிர்காலம் வந்தாலும் சளி பிடிக்கும், எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம் பார்த்தீங்கன்னா உத்தாமணி. இந்த உத்தாமணியை வைத்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பல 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 மருந்துகள் செஞ்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சளிக்கு எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கை வச்சே ஆகிறதில்ல. ஏன்னா நிறைய சொட்டர் போட்டிருப்பாங்க. இந்த குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மப்பர் கட்டியிருப்பாங்க. அப்படி இருந்தும் தண்ணியில் கை வச்சா ஒரு அரை மணி நேரம் கை வச்சு பாத்திரம் கழுவிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன், உடனே பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிது, தலைபாரம் வருது, தலைவலி எடுக்குது, உட்கார முடியல, எழ முடியல. வலி வந்தவனுக்கு தான் தெரியும் வலியை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்று வலி வந்தவனுக்கு தான் வலியை பற்றி தெரியுவாங்க, தலைவலி வந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த வலியை பற்றி. அதை நினைத்து தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு உத்தாமணி என்கின்ற இந்த வேலிப்பருத்தியை காமிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த உத்தாமணி என்ற வேலிப்பருத்தியை பாருங்கள். நீங்கள் ரோட்டு ஓரங்களை நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய தெரிஞ்சிருக்கும். இதுக்கு காரணம் என்ன? நிறைய பேருக்கு சளி பிடிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா தண்ணி மாற்றி மாற்றி குடிப்பாங்க. அதாவது ஃபில்டர் பாத்திரம் குடிப்பாங்க, ஊருக்கு எங்காவது போயிட்டா எங்கே தண்ணி கிடைக்குதா அங்கே குடிச்சிருவாங்க. அப்படி குடிக்கும்போது என்ன ஆகும்னா ஒரு மனிதனுக்கு நீரானது சரியான முறையில் அவங்க பருகணும். கெமிக்கலோ இருக்கக்கூடிய நீரை பருகும்போது என்ன ஆகும்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு ஒரு தண்ணி ஏழு நாள் நாங்கள் சாப்பிட்டு பழகிட்டாங்க. ஒரு ஊரில் ஒரு தண்ணி இருக்குன்னா அந்த தண்ணி வரக்கூடிய தண்ணிகளை வந்து ஏழு நாள் குடித்து பழகிட்டாங்கன்னா மற்றது தண்ணிகளை மாற்றும் போது உடனே சளி பிடிக்கும். இதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் கெமிக்கல் சேர்த்தப்பட்ட தண்ணிகளை நாம் சாப்பிடும்போது, இந்த பாட்டில் வருது இல்லையா, அந்த தண்ணியை சாப்பிடும்போது உடனே சளி பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மருத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது இந்த உத்தாமணி எடுத்து இதை சாறு எடுத்துக்கணும். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா குப்பைமேனி சாறு, இது ரெண்டும் எடுத்து சுக்கு ஒரு ஐம்பது கிராம், மிளகு ஒரு ஐம்பது கிராம், திப்புளி ஒரு ஐம்பது கிராம், வால் மிளகு ஒரு ஐம்பது கிராம், இதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னால் இந்த சாறில் போட்டு ஏழு நாள் அல்லது இருபத்தோரு நாள் பார்த்தீங்கன்னா சூரிய புடம் வச்சிடணும். சூரிய புடம் என்பது என்னென்னா இந்த மிளகு மிளகு மூழ்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சாரை விட்டு வெயில வச்சிடணும். வெயில வச்சுட்டு ஒவ்வொரு மூலிகையும் அப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது செஞ்சுட்டு ஏழு நாள் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அது சூரணம் பண்ணி வச்சுக்கணும். சூரணம் பண்ணி வச்சுக்கிட்டு காலை ஒரு சிட்டிக்கு அரிசி அடை எடுத்து பார்த்தீங்கன்னா தேனில் சாப்பிட்ணும். மாலையும் தேனும் சாப்பிட்ணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தீங்கன்னா இன்றைக்கு வரக்கூடிய சளி சம்பந்தமான பிரச்சனைகள், சளி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூக்கில் தான் சல சல சலன்னு ஒழுகும். ரெண்டாவது அது கண்ணு காது விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு போயிடும். நுரையீரலிருந்து பார்த்தீங்கன்னா எலும்புக்குள்ளே போயிடும். எலும்புகளிலிருந்து பார்த்தீங்கன்னா நரம்புக்குள்ளக்குள்ளே போயிடும். நரம்புகளிலிருந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்துக்குள்ளே கலந்துரும். அதாவது ஒரு மனிதனுக்கு நோய் வருவதற்கு காரணம் என்னன்னு சொன்னால் கழிவுகள். அதாவது இந்த கழிவுகள் என்பது என்னன்னா, சளி ஏன் வருது அப்படின்னா நோயினுடைய அதாவது உடலுடைய கழிவு தான் சளி. அது சரியான நேரத்தில் மலத்தில் கண்டிப்பாக வெளியாகணும். நிறைய பேருக்கு வெளியாகாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகள், குடிக்கக்கூடிய தண்ணி இது சுத்தமாக இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உணவுகளை மாற்றி மாற்றி சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் உடல் உறுப்புகள் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வேலை செய்யாது. அதாவது உடலுடைய வெப்பங்கள் பார்த்தீங்கன்னா சரியான நிலையில் இருக்கணும். ஒரு உறுப்பு வந்து ஒரு அளவுக்கு தான் வெப்பத்தை தாங்கும். அந்த உறுப்பானது ஒரு அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியை தாங்கும். உறுப்பானது குளிர்ச்சி நிலையை அடையும் போது உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஆயிரும். அப்போ நீங்கள் ஒரு டைம் போயிட்டு பழக்கப்படாத தண்ணியில் கை வச்சாலும் பார்த்தீங்கன்னா உடல் முழுவதும் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஆயிரும். சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா இதர காற்று சும்மா லைட்டாக காற்று அடித்தா கூட ஆகாது. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அற்புதமான மூலிகை இதை நீங்கள் உத்தாமணி இந்த மூலிகையை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏழு நாள் சூரியப்படம் போட்டு தேனில் நாம் சாப்பிட்டு வரும்போது மூக்கில் உலக இருக்கிற சனி சளி, அதே போல் நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி, எலும்புகளில் இருக்கக்கூடிய சளி, எலும்புகளை சளி சேர்ந்துருச்சுன்னா அதுக்கு டிபின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தில் பார்த்தீங்கன்னா கழிவுகள் சேர்ந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா உடல் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அரிப்புகளாக மாறிடும். அந்த அரிப்புகளை போக்குறதுல பார்த்தீங்கன்னா இந்த மிளகு நான் சொன்ன இந்த சூரணங்களை பார்த்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். இரண்டாவதாக இந்த உத்தாமணி மட்டும் எடுத்து அதோடு சேர்த்து ஐம்பது கிராம் மிளகு மட்டும் எடுத்துக்கணும். மிளகு மட்டும் எடுத்து இதே போல் சூரிய படம் போடணும். ஏழு நாள் இருபத்தோரு நாள் கண்டிப்பாக சூரிய படம் போட்டிங்கன்னா அது வர வர வரன்னு ஆயிரும். இந்த சாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிளகுல ஏறும். இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் கற்ப மிளகு. இந்த மிளகை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சிறு பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வர யாராக இருந்தாலும் சரி தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். சாப்பிட்டு வரும்போது நமக்கு இருக்கிற வீசிங் பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை, சளி சம்பந்தமான பிரச்சனைகள், டிபி சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டிப்பாகவே ஒரு மூணு டிபி சம்பந்தமான பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாள் கண்டிப்பாகவே இவங்க சாப்பிட்டு வரணும். அப்படி சாப்பிட்டு வரும்போது என்ன ஆகும்னு சொன்னால் உடலுடைய கழிவுகள் தேக்கங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மலத்தின் வழியாக வெளி வரும்போது சளி சம்பந்தமான பிரச்சனைகள் உடனே தீரும்.
சளி சம்பந்தமான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா உடனே தீர்ந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சில் நீர் கோத்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, சளி கோத்து இருக்கு இல்லையா, அந்த சளி மலத்தின் வழியாக சீக்கிரம் வந்துடும். அப்படி சீக்கிரம் வரும்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். சரி நேயர்களே, இன்றைக்கு உத்தாமணி அதனுடைய பயன்களை பற்றியும், உத்தாமணியிலிருந்து நம்ம எப்படி சளி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மருத்துவம் பார்த்துக்கலாம்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுகிறது உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.